இந்த நாட்டில் எம்பியா இருக்கிறது இவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கு. சிஸ் சொத்து மதிப்பீடுன்றாங்க, ஊழலுன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க, பழைய கேஸுகளை தோண்டி எடுக்கிறாங்க. சிஸ் எங்கெங்க சொத்து இருக்குன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. பழைய ஃபைல் முழுக்க தாட்டி பார்த்தா தான் தெரியும். பக்கத்து நாடு தான் இருக்குது. எவ்வளோ ஊழல் செய்கிறாங்க, எவ்வளோ சுத்து மாத்து விடுறாங்க, யாராவது ஏதாவது கேட்குறாங்களா? கண்ணை முடுக்கணும் போய் வாக்க போடுறாங்க. என்ன சிஸ் இவங்கள்ட்ட நாங்கள் வர்ற பாடு. தம்பி அருமை பிரகாசம், அருமை.
ஐயா ஐயா வளமே அருமை என்ன கூப்பிடுங்க, என்ன என்ன அருமை எல்லாம் கூப்பிடுங்க ஐயா.
ம்
என் சாப்பாடு வாங்கணுமா ஐயா? பிள்ளை இஞ்சி பிள்ளைங்க போட்டு தருவா
இந்த விசுவாசத்துக்காக நான் உனக்கு ஒரு அன்பளிப்பு ஒன்று தரப்போறேன்
ஐயா. அன்பளிப்பா போன முறை தீபாவளி ஒரு அஞ்சு ரூபா போனஸ் காசே நீங்கள் எனக்கு தரையிலையா. இந்த வருஷம் சித்திரை புது வருஷம் எங்கே என்ன கண்ணில் பட்டுறோமோன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு திரிஞ்ச நீங்கள் எங்கே வேணா கண்டா கை விசேஷ காசு கொடுக்க வேண்டிய திரிஞ்ச நீங்கள் அன்பளிப்பு எப்படி என்ன நீங்கள்?
தம்பி. இந்த கொழும்புல ரெண்டு வீடு இருக்குது தெரியுமா?
ஓ
மற்றது இங்கே பழப்பக்கம் கொஞ்சம் தென்னந்தோப்பு இருக்குது.
ஆ
யாழ்ப்பாணத்துல ரெண்டு மூணு வீடு இருக்குது.
ஆ ரைட்.
மற்றது இங்கால கொஞ்சம் ஹோட்டல்கள் இருக்குது.
ஆ ஐயா இல்லை இவ்வளோ தூரம் நாம வேலை செய்யணுமா ஐயா?
ஆ வேலை செய்ய தேவையில்லை. இவ்வளோத்தையும் உண்ட பேருக்கு நான் எழுதி வைக்க போகிறேன்.
என்னையா சொல்லுங்க, எந்த பேர்லையா?
ஓ முக்கியமாக அந்த தியேட்டர். ம்
ஐயா தியேட்டர் முதல் உங்களோட பேர்லயே இல்லையா?
ஆடா எந்த பேரில் இருக்குன்னு எப்படி எவ்வளோ நாள் இருக்கேன்?
ஓ சரி.
எந்த பேரில் இல்லாட்டி பிரச்சனை இல்லை, அது கணக்கில் வராது. ஆ இவ்வளோத்தையும் முண்ட பேருக்கு எழுதி வைக்க போகிறேன். ஏன்னடா அப்பா இப்போ சொத்து மதிப்பீடு செஞ்சு திரியிறாங்களாமே.
ஆ கேள்விப்பட்டானோ
ஓ புற வந்து பிடிச்சாங்கன்னா கரைச்சலாக போயிடும்.
ஐயா.
ஆ
இப்போ நீங்கள் எந்த பேரில் எழுதி வச்சுட்டீங்கன்னா நானும் உங்களை ஏமாத்திட்டு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டேன்னா.
ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஒன்று எனக்கு நம்பிக்கை இல்லை. எத்தனை வருஷமா எத்தனை பேர்கிட்ட அடிச்சு பறிச்சு விரட்டி ஏமாற்றி எவ்வளோ சொத்துக்களை பறிச்சிருப்பேன். ஆ அப்படி டேலண்ட் ஆனால் நான் என்னோட அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. உன்னிட்ட இருந்து இதே மாதிரி அடிச்சு பறிச்சு ஏமாற்றி விரட்டி வேண்டிடுவேன். அந்த நம்பிக்கை தான் இதெல்லாம் எழுதி வைக்கிறேன்.
சரி
மற்றபடி ஒன்றும் இல்லை, நேசம் இல்லை எனக்கு. சரியா? ஆ ஆறடாப்பா டே ஓமுடா டே நல்ல டிப்பு டப்பா வாராங்க.
ஐயா, யாரோ வாரம் மாதிரி ஐயா, யாரோ வாராங்க ஐயா.
டக்குன்னு சைனப் பண்ணு, அவங்க போலான் இருக்கு. சைனப் பண்ணு, சைனப் பண்ணு, சைனப் பண்ணு.
இதுல ஐயா?
வெய் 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 கதியா வைக்கணும்.
சரி சரி.
Right good. இனி வேற சொல்றா. டேய் கிளியரா. ஆ சொத்தெல்லாம் பண்ணினோடனே அனுப்புறேன் என்ன
ஆ ஐயா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, ஆ நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்திருக்கோம்.
கௌரவ சொல்லுங்க.
தெரியும் தானே, வருமான வரித்துறை.
ஓ தெரியும் தெரியும், வாங்க சொல்லுங்க.
அதுதான் கணக்கெடுக்கிறதுக்கு. இது ஒரு வீடு.
ஆ
ஓகே, இதில் பத்து வெளியில் வெளியிலேயே பத்து லைட், உள்ளுக்கு எத்தனை? ஐம்பது லைட் இருக்குமா?
உள்ளுக்குள்ள பின்னுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நூறுக்கு நூறு நூறு.
ஆ நூறு லைட். ஓகே, மற்றது வந்து ஃபேன் எத்தனை இருக்குள்ள?
ஃபேன் வந்து ரெண்டு தான் இருக்கு, ஆனால் ஏசி ஆறு இருக்கு.
ஆ ஏசி ஆறா? அப்போ கணக்கு பெருசாக தான் போய்கிட்டு இருக்கு.
பாத்ரூம்லாம் போட்டிருக்கோம். மற்ற டைல்ஸ் எல்லாம் உள்ள இந்தோனேஷியன் டைல் பதிச்சுக்கிறோம்.
டைல்ஸ் எல்லாம்.
ஓ
ஆ இது என்ன இது?
தேக்கு போல
பர்மா தாக்கு இல்லாம பர்மா பர்மாலேருந்து இறக்கிறது.
பர்மா தேக்கா? ஐயா பர்மா தேக்கா பெர்மிட் இருக்கா? டேக்ஸுகளை எடுங்க, அக்கௌண்ட்ஸை காட்டுங்க.
எல்லாத்தையும் நீங்கள் ஐயா டங்குக்கணும்.
ஐயா
ம் என்ன வாடா போடான்னு
ஐயாவா இதை புரியுறா?
என்ன சொல்றீங்க?
கேட்குறேன்?
ஐயா வாடா போடான்னு காய்ச்சா தான் நம்புவா. நீங்கள் வேலை செய்யணும் நம்ப மாட்டான். இல்லை
சரி சரி,
என்ன ஐயா? ஐயா நீங்க எடுங்க.
எல்லாம் ஐயாட பேர்லாம் இருக்கு. நான் வந்து இங்கே வந்து வேலை செய்கிறேன், ஒரு சேவகன். ஓ, நான் வந்து மக்கள் சேவகன், எம்பி என்று சொல்லாங்க, வாயிலடிங்க, மக்கள் சேவகன்.
சேவகனா என்ன ஐயா எம்பி என்றாங்க?
நான் வந்து அரசாங்கம் தர காசு முழுக்க அப்படியே மக்களுக்கு பயன்படுத்தும்னு சொல்லி மக்கள்கிட்ட நிதிக்கு அனுப்பிட்டேன். இங்கே வந்து நான் பார்ட் டைமாக வந்து மரங்களுக்கு தண்ணி ஊற்றுவன், வாழைக்கு தண்ணி ஊற்றுவன், மொப் பண்ணுவன். அப்படி செஞ்சு இவர் தர காசுல தான் சாப்பிட்றது, இந்த உடுப்புகள் அப்படி போகுது வாழ்க்கை.
இவர் தர காசு இல்லையா?
ஓ,
டேய் ஐயா இல்லை உள்ள பிளைண்டியில் போடணும்.
அப்ப உங்கள்ட்ட ஒண்ணும் இல்லையா?
போய் பிளைண்டியை போடுறா.
கன காலமாக இதுக்குள்ள ஒரு இரும்பு ஒன்று கிடந்து தட்டுப்படுது.
இல்லை இல்லை பிளைண்டியை பூரா ஓடிப்போமே இருக்கட்டும்.
ம்,
என்னையா சொல்றீங்க? அப்ப உங்கள்ட்ட ஒன்றுமே இல்லையா?
ஒன்றுமே இல்லையடா அப்பா. என்னட்ட என்னட்ட இந்த இந்த வேட்டி மட்டும்தான் இருக்கு. வேணுமா? இதை கரெக்டி தரவா? சொல்லு, கரெக்டி தாரன்.
என்ன சொல்றீங்க?
ஆ ஆ
டேய் நீ இறக்கு, நான் சமாளிக்கிறேன். உங்களுக்கு என்ன விளக்கம் வேணும் என்ன கேளுங்க.
அதுதான் ஐயா எல்லாம் உங்கள்ட்ட இருக்குன்றார். என்ன கதை எனக்கு விளங்கல.
இருங்க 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 வாரம்.
ஆ மல்லி மன்னர் மல்லி இல்லையே.
நீ அந்த மல்லி மன்னர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓ இல்லையா? அப்போ அவர் அங்கே தாத்தாவோட தாத்தா.
தாத்தாட தாத்தா.
ஓ அவர் வந்து இங்கே ஆண்டோர் சிற்றரசர், குறு நிலப்பிரதேசத்தை ஆண்டோர் அரசரன் அவர்.
ஆ
எங்களோட தாத்தா வந்து அப்புறம் அந்த வேலூர் ஜெயிலில் அரெஸ்ட் பண்ணியிருந்த தெரியுமா? ஆ மற்ற எங்களோட தாத்தாவோட தாத்தாவோட காலத்துல அந்த பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ அப்படி கொஞ்சம். ஆ பார்ட் ஒன்னா டூவா?
அதுக்கெல்லாம் முன்னுக்கு அவ வரையக்கில் அவருக்கு தங்குற இடம் கொடுத்தது, அவர் ஓ அவர் தங்குற இடம் கொடுத்தது, அவர்கிட்ட அவர்கிட்ட படங்கள் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்ததுலாம் எங்களோட தாத்தாவோட தாத்தா தான்.
அதுக்கு முன்னே ஹிஸ்ட்ரி. ஆ ஆ ராஜராஜ சோழன். ஆ ஆ
அந்த பரம்பரையில் வந்தாலும் இதெல்லாம் அதில் வந்த ஒரு ஆள் தான் நானும்.
இதை நாங்கள் நம்பணும். ஐயா என்ன உங்களோட ஆளை வச்சு பம்மா தவறுறீங்க? அந்த கணக்கு இல்லை, கணக்கு எடுங்க, அக்கௌண்ட்ஸை காட்டுங்க.
ஐயா அழிச்சிட்டாங்க ஐயா, எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க.
அழிச்சிட்டாங்க.
ஓ வெள்ளையர்கள்.
யார் அழிச்சா? வெள்ளையர்களா?
இந்த ஒல்லாந்தர் போர்த்துக்கேரோட பரவாயில்லண்ணே, இந்த வெள்ளையர்கள் கெட்ட ஆக்கலண்ணே.
ஆ
வந்தா ஆங்கிலேயர் இருந்த காலனித்துவம் இருக்குல்ல, வந்தோடனே வரலாறுலாம் அழிச்சாங்க, ஓலைச்சுவடி அழிச்சாங்க, இந்த சொத்து சம்பந்தமான இதெல்லாம் அழிச்சிட்டாங்க.
ஓ ஆ
இல்லை அழிச்சு அவங்க ஆங்கிலேயர் காலனித்துவம் தாக்கம் பண்ணி இன்றைக்கு வரைக்கும் இருக்குண்ணே.
அது உண்மை உண்மை.
ஓ தெரியுதானே இந்த
ஓ உண்மை.
இதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்?
இந்த பார்லிமெண்ட்லேருந்து கொண்டு வரீங்கண்ணே, இந்த பேப்பர்கள் இருக்குல்ல, வடை சுத்தின பேப்பர், ரோல் சுத்தின பேப்பர்லாம் இருக்குல்ல, அதுகள்ல இதெல்லாம் கிடந்தது.
ஆ ஆ ஆடா
ஓ மற்ற இந்த வரவு செலவு துட்டெல்லாம் இருந்து அதில்.
ஆனா
இருந்துடாடா, இத்தனை நான் கவனிக்கிறீடா.
ஓ
ம்
ஆனா அண்ணே இப்போ நான் கணக்கு காட்டணுமே, அதுக்கு நான் என்ன செய்யறேன்?
அதானே
உங்களோட அக்கௌண்ட்ஸ் எங்கே எடுக்கலாம்?
இருங்க இருங்க இல்லை அழிச்சிட்டான், நான் விடலை, என் சொத்தை நான் நிரூபிக்கல வேணும் இல்லை, நான் சேர்த்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ ஓ
எங்களோட ஆயிரம் காலத்து வரலாறையும் படிப்படியாக சேர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கிறேன்.
சேர்த்து கொண்டு வாரீங்களா?
ஓ இன்னொரு இருநூறு வருஷம் ஆகலாம் ஆயிரம் காலத்து வரலாறு இல்லை.
அப்போ எப்போ சேர்த்து முடிப்பீங்க? இருநூறு வருஷமா?
ஆனால் ஒன்றுனே நான் இல்லாட்டி என் புள்ளையிட்ட புள்ளையாக உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்ல வந்து முழு கணக்கும் ஒப்படைக்கும். இதை நான் நிரூபிப்போம் உங்கள் ஹானி என்று.
அப்படியா சொல்றீங்க?
டேய், அந்த இவ்வளோ நான் காய்ச்சிட்டு இருக்கல பாய், இவ்வளோ பிளானியை போடுறா போடா.
இந்த கன காலமாடாப்பா ஒரு இடும்பொண்டு கிடக்குது. ம்
ஆ ஐயா, அந்த இரும்பு இரும்புன்னு அடிக்கடி சொல்றீங்க, அது எங்க கணக்கு?
அது இது வழியே வராதடாப்பா.
ஆ
அது முந்தி பிரேமதாச காலத்துலேருந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். அடிக்கடி பாவிக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் பாவனையில் குறைவு.
ஆ
ம்
அண்ணே அண்ணே, பழைய கொலை கேஸுகள் கடத்தல் கேஸுகள் விசாரிக்கிறேன் இல்லையா?
சரி பாரு. ஆ அது வந்து வேற டீம், எங்களோட டீம் இல்லை, நான் வேற டீம் வருவாங்க, அவங்களும் விசாரிப்போம்.
வருவாங்களா? வந்தா என்ன சந்திக்க சொல்லுங்க. அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ரி அந்த ஒரு முழு ஆதாரம் திரட்டி வச்சுக்க நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஆ கட்டாயம். ஓ
தம்பி நீ போடாப்பா, அந்த டாக்ஸிகள் நான் வந்து உனக்கு எல்லாம் எடுத்தா நீ போடாப்பா.
சரி
அருமை, இங்கே கொழும்புல கிடக்கடாப்பா ரெண்டு வீடு.
ஓ ஓ இருக்கோ
அந்த வெள்ளை வத்தையில இருக்கிற வீட நீ எடு.
இங்கே வா.
ம்.
இனி அது உண்டே இதுண்டெல்லாம் இல்லை, நான் என்ன ஆறனோ அதான் உனக்கு சரியா? மல்லி மன்னர் பரம்பரையில் ஒரு வாரிசு பிளைண்டிய போடுறா போடா.
இந்த மழை கோதாரி வந்து அரியண்டமா பசி
அண்ணே, நீங்கள் சமுத்தி ஆஃபீஸர் இல்லை, வேலைக்கு போகாமல் இங்கே என்ன தோட்டத்தில் என்ன செய்றீங்க?
போமண்ணே. ஐயோ அண்ணன், அதே என்னென்ன கேட்குறீங்க? இந்த மழை வந்த அண்ணே இங்கே பாத்தி ஒன்றும் கட்டாமல் தண்ணி எல்லாம் அங்கே இங்கே ஓடி ஓடி அரியணமண்ணே. அதான் இருக்கா வந்தொருக்கா அதை கட்டி விடுவோம். இனி ரெண்டு தோட்டம் இருக்கு அங்கே கோப்பாய்கிட்ட போய் செய்ய வேணும்.
நீங்கள் இங்கே தோட்ட வேலை செஞ்சால் உங்களோட அங்கே சமுத்தி வேலை யார் செய்யுது?
அங்கே இன்னொருத்தன் இருக்கிறானே, இன்னொரு ஆஃபீஸர்.
இன்னொருத்தன் இருக்கானா?
ஓ அண்ணே இங்கே நீங்கள் என்ன சொல்கிறேன், இது வந்தானே அந்த நேரம் தெரியுமா, இந்த அஞ்சு லட்சம் கொடுத்து அடிச்சு எடுத்து நான் வேலை.
ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கிறீங்களா? ஆ ஆ
நம்மளோட ஒரு ஆள் மினிஸ்டருக்கு ஒரு ஆள் தெரிஞ்ச ஒரு ஆள் கா காசு அடிச்சு அஞ்சு லட்சம் கொடுத்து அடிச்சு நான் வேலை. ஆனால் இப்போ அந்த காலத்துல என்ன எப்படி புத்திசாலித்தனமாக வாழ்றேன்னா முக்கியம். சும்மா அப்போ கோப்ப வாழ்க்கை வாழையிலானே. சரிதானே? அதான் போங்க, நீங்கள் எங்களை வேலையும் பார்க்கணும், மற்ற வேலையும் பார்க்கணும்.
அரே இதுதான் அளவுக்கு அதிகமாக இவ்வளோ பேர் இருக்கிறீங்களா? ஏய், உங்களை மாதிரி ஆட்களுக்கு சிங்கப்பூர் மாதிரி மிஷினுகளை கொண்டு வந்து அரசு ஊழியர்கள் எல்லாரையும் வெளியே அனுப்பணும், அப்போ தான் தெரியும் என்ன.
அனுப்பு ஏழுமா ஏழுமா அண்ணே. இந்த நாடு சனத்தொகையில் மூன்று வீதம் அரசு ஊழியர்கள். எங்களை அங்கே லேசில் அனுப்பல. அந்த மூன்று வீதம் போராட்டத்தில் இறங்கினா தாடு தாங்குமா, ஸ்தம்பிச்சு போகும். அண்ணே இந்த நாட்டில் அளவுக்கு அதிகமான அரசு ஊழியர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது. எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஆ போங்க நீங்க. ஆக்களை அடிப்ப மம்பட்டி ஆள ஆளப்பாரு ஆளை நிப்பாட்ட போடுறா நிப்பாட்டு.